இந்த சைவ கோமாளி படத்துக்கு எனக்கு டைட்டிலே ஆரம்பத்தில் என்னை வந்து கூப்பிட்டாங்க. இதுக்கு இந்த படத்தில் நடிக்க முழு காரணம் என்னுடைய உறவுக்காரர் உதயகுமாருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா என்னை வந்து மனசில் வச்சு தேடி வந்தார். ஆனால் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும், நீங்கள் வாங்கண்ணே பணம்னாரு. அப்போ கேட்டேன், என் தம்பி பணம் கொடுப்பீங்களா? அடே அது இல்லாமல் நான் வாங்கினேன் வரேன்னாரு. வீட்டுக்கு வந்தார். வந்தவொடனே ஒரு அமௌண்ட்டை கொடுத்தா எனக்கு ஆச்சரியம். ஏன்னா எல்லாம் செக்கு தான் கொடுப்பாங்க, என்னடா நமக்கே செக்கான்னு நினைப்பேன். ஒன்றுமே பேசலை. எடுத்தோடனே ஒரு ரோஸ் கலர் ஒரு கட்டு அப்படியே எடுத்து வச்சார். இப்போ அது தடையாயிடுச்சு, பரவாயில்ல. அதுக்கு எவ்வளோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படியே அப்பா. தம்பி கொடுத்தோன்னு கேட்டேன், தம்பி என்ன கேரக்டர்னு. அதெல்லாம் வாங்கினேன், நாளைக்கு வந்துருங்கண்ணே ஷூட்டிங், அங்கே வந்து சொல்கிறேன்னாரு. சரி தம்பி ரூபாய் கொடுத்து கூப்பிட்றாரு. சரி தம்பி என்ன படம், சினிமா படம் தானே? ஆமாம் தம்பி. என்னண்ணே தம்பி வேறு படம்லாம் நடிக்க மாட்டேங்க. அண்ணே சினிமா படம் என்ன? இல்லை தம்பி திடீர்னு ஃபோன் பண்ணீங்க, ரூபாய் எடுத்து கட்டை கொடுக்குறீங்க, கூப்பிட்றீங்களா அப்படின்னா. அட வாங்கினேன் வாங்கினேன் அப்படின்னா. சரி தம்பி வந்துடுறேன் தம்பின்ட்டு காலையில் போனேன். போனோடனே காக்கி பேண்ட்டும் ஒரு டிஷர்ட்டு கொடுத்தா, என்ன தம்பி காக்கி பேண்ட் கொடுக்குறீங்க? அண்ணா நீங்கள் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆனது. நான் அசிஸ்டன்ட் கமிஷனர். அப்படியே அப்பா யாரை தம்பி அரெஸ்ட் பண்ணோம்? இல்லை அவங்க என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்களா, நான் அரெஸ்ட் என்னண்ணே நீங்கள் எப்படி கேள்வி கேட்டிருக்கீங்க? நீங்கள் தானே ஒரு மந்திரி அரெஸ்ட் பண்ணானா? அப்படியா, சரி ரைட்டு, நினவுல முடியாது கனவுலையாவது பண்ணுவோம். நான் தான் ஃபஸ்ட்டு அவர் தான் டேரக்டர்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். தம்பி நல்லா எடுக்கிறீங்க தம்பி அப்படி தம்பி. கடைசியில் பார்த்தா அவர் அசிஸ்டன்ட் டேரக்டர். இருந்தாலும் அடுத்த படத்துக்கு டேரக்டராகிற வாய்ப்பு நான் கண்டிப்பாக ஜனவரியில் எடுக்கிறேன். அந்த படத்தில் இவர் தான் எனக்கு டேரக்டர் வர்றாரு. எதுக்கு அதை சொல்கிறேன்னா ஒரு டேரக்டர் கோச்சக்கூடாது. ஏன்னா இவர் வந்து எனக்கு இன்றைக்கி நேற்று பழக்கம் இல்லை, ஒரு நான் லத்திகா காலத்துலேருந்தே எனக்கு இவரை தெரியும். அப்போ நான் ஒரு டேரக்டர் கமிட் ஆகிட்டேன். இல்லைன்னா அந்த படத்தை விட்டு தான் கொடுத்துருப்பேன். இன்றைக்கி பேரும் போலும் வந்திருக்கோம், பரவாயில்ல. இதனால என்ன அடுத்த வருஷம் எனக்கு பயங்கரமாக வந்துடுவார். அந்த படம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதில் தான் நான் பேரு புகழ் எனக்கு கிடைச்சது. அடுத்து என்னுடைய அருமை தம்பி என் பொக்கிஷம் சந்தானம் வந்து லட்டு படம் என்னை கூப்பிட்டாரு. அது ஒரு பெரிய கதை. என்னுடைய ஆஃபீஸ்க்கு வந்தார். முதல் நாள் வந்தார். என்ன தம்பி ஆச்சரியமாக இருக்குண்ணே. அப்போ நான் மனசுக்குள்ள நினச்சேன் நம்மளை கலாய்க்கு தான் வந்திருக்காருன்னு. என்னை பார்த்தாரு, ஆஃபீஸெல்லாம் பார்த்துட்டு நான் பிரமாதமாக இருக்குண்ணே அப்படின்னா. ராம தம்பி நல்லா இருக்குது தம்பி ஆஃபீஸ், நீங்கள் எதுக்கு தம்பி வந்தீங்கண்ணே? சும்மா காஃபி சாப்பிட வந்தேன்னாரு. என்ன காஃபி சாப்பிட வந்தார்? சரி ரைட்டு பரவாயில்ல. அடுத்த ட்ரிப் வந்தார். அப்புறம் மூணாவது ட்ரிப் வரும்போது அண்ணே ஒரு படம் எடுக்கிறோம், நீங்கள் நடிக்கணுன்னாரு. கண்டிப்பாக தம்பின்னு. அப்புறம் என்ன பண்ணார், அண்ணே தாய்லாந்து போகணுன்னாரு. எதுக்கு அங்கெல்லாம் கூப்பிட்றாரு? சரி ரைட்டு பரவாயில்ல தம்பி வரலாம் தம்பின்னா. அந்த படம் எனக்கு வந்து அவருடைய, அதாவது அவருடைய பாசத்துக்காக இல்லை அவருடைய நட்புக்காக அந்த படம் கிடச்சிருந்தில்லை. உண்மையிலே ரொம்ப சூப்பராக அந்த படம் வந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி இந்த படம் வரணுங்கிறது என்னுடைய ஆசை. நான் கொஞ்சம் சீன் வந்தாலும் இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கேன். ஒரு மினிஸ்டரே அரெஸ்ட் பண்ணுவேன், ஒரு ஆய்பையும் பாரு, ஓ ஏரியா வண்டியில் பார்த்துக்கலாயா அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான்லாம் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா ஒரு படத்தில் சிஎம்மாக கூட நடிச்சிருக்கிறேன்.
அதில் எல்லா மாதிரி உட்காரங்க, நான் பயங்கரமாக திட்டுவேன். அதாவது நம்ம அதாவது நிஜ வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி மனுஷனுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஒரு லைஃப் இருக்குது. யாருமே மனசு சோர்ந்துடக்கூடாது. வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறணும்னா நம்ம விடாமுயற்சி, நம்பிக்கை தான் வேணும். எதாக இருந்தாலும் சந்திக்கணும். வாழ போகிறோம், ஒரு தடவை சாக போகிறோம். இருக்கிறக்குள்ளே எதுனாலும் பார்த்துக்கலாம். எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் நம்ம சந்திச்சுக்குவோம். எவ்வளோ ரவுடி என்னை மிரட்டுவான், டே போடாடா போடா, உன்னால் முடிஞ்ச பாடுறா வாடா அப்படின்றான். அவனே பார்ப்பேன், என்னடா இந்த இப்படி பேசுகிறான்னு. எல்லாம் துட்டு போடுறதுக்கா என்கிட்ட வருவானுங்க. பவர் ஸ்டார்ட்டை போனால் ஆயிரம் கோடி. இப்போ கூட ஒருத்தன் ஃபோன் பண்ணான் நேற்று, சார் உங்கள்கிட்ட ஐநூறு கோடி இருக்காம்ல மாற்றிக்கலாமான்னா. என்னடா நம்மளை கொண்டு திருப்பி உள்ளே வைக்க போகிறாங்களோ? யார்கிட்டப்பா ஐநூறுரூவா இருக்குண்ணே? ஐநூறு கோடிண்ணே சார். நான் ஐயோ ஐநூறு கோடிலாம் என்கிட்ட இல்லைப்பா. ஏன்னா நல்லவனா கெட்டவனா தெரியாது, திடீர் திடீர்னு ஃபோன் வரும். சார் உங்கள்கிட்ட ஆயிரம் கோடி இருக்காம்ல, நீங்கள் தான் நிறையா பணம் மாற்றுறீங்களாம்ல. நான் அட பாவி, என்னை தூக்கி உள்ளே வச்சுறாரா சாமி. ப்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லபடியாக எடுக்கணும், ஏன்னா அவங்க தான் எனக்கு ரெண்டு கண்கள் அப்படின்னு நான் எல்லாத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒன்று தொலைக்காட்சி, இன்னொன்று பத்திரிக்கை. அவங்க இல்லாமல் சினிமா இல்லை. அவங்கள நெஞ்சார மனதார நான் பாராட்டுறேன். எனக்கு பேச நிறையா எனக்கு ஆசையாக இருக்குது. இருந்தாலும் நான் ஏதாவது பேசி பேப்பரில் வந்துடும். அதுக்காக நான் பேச்சை குறுக்கிச்சிட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த சைவ கோமாளி யூனிட் அனைவருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.